அனைவருக்கும் வணக்கம். கல் தோன்றா மண் தோன்றா முன்காலத்தில் தோன்றிய மூத்த குடிமக்கள் தமிழர் பெருமக்களாகிய அனைவரின் திருநாளாம் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை அனைத்து தொழிலாளர் சகோதர சகோதரிகளுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உழைக்கும் மக்களின் நாளான இந்த திருநாளில் ஜாதி மத பேதமின்றி உலகம் முழுவதும் எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கின்றார்களோ அத்தனை தமிழர்களும் கொண்டாடப்படுகின்ற ஒரு பண்டிகை என்றால் அது பொங்கல் பண்டிகை தான். அப்படிப்பட்ட பொங்கல் பண்டிகையில் உங்கள் அனைவரையும் இந்த வீடியோ பதிவின் மூலம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய தமிழ்நாடு ஓட்டுநர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலச்சங்கத்தின் சார்பிலும், ஓட்டுநர் ஓர்குளம் தொழிற்சங்க கூட்டமைப்பின் சார்பிலும், தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலவாரிய விழிப்புணர்வு இயக்கத்தின் சார்பிலும், இந்த அனைத்து தொழிற்சங்க இயக்கங்களின் சார்பிலும், மாநில நிர்வாகிகள் சார்பிலும், மாவட்ட தலைவர்களின் சார்பிலும் உங்கள் அனைவருக்கும் இந்த வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த பதிவு ஒரு பொங்கல் திருநாளில் உங்கள் அனைவரையும் கண்டுகளிப்பதோ, உங்கள் அனைவருக்கும் இச்செய்தியினை பகிர்வதோடு நமக்கு நம் தொழிலாளர்களுக்கு என்னென்ன தேவை, அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன தேவை என்ற ஆழ்ந்த சிந்தனையை வெகு நாட்களாக நம் தொழிற்சங்க நிர்வாகிகளுடைய மனதில், ஒவ்வொரு நிர்வாகிகளுடைய மனதில் இருக்கின்றதை வெளிப்பாடாக கொண்டு வந்து உங்கள் மனதிலும் அதை விதைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த பதிவு வெளியிடப்படுகின்றது. உலகமெல்லாம் உழைக்கும் மக்கள் ஒரு நாள் உழைக்கும் மக்களுக்கு ஒரு நாள் உயர்வு வரும் என்ற தத்துவத்தை மேற்கோள் காட்டி உழைக்கும் மக்களுக்கு எப்படி உயர்வு வரும் என்பதையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். உலகம் முழுவதும் தொழிலாளர் சமுதாயம் அடிமைப்பட்டு கிடந்த காலத்தில் நிறைய போராட்டங்கள், நிறைய இழப்புகள், உயிரிழப்புகள் ஏற்பட்டு அந்த உயிரிழப்புகளுக்கெல்லாம் விலை மதிப்பாக கொடுக்கப்பட்ட ஒரு நாள் மேதின நாளாகும். அப்படிப்பட்ட கொள்கைகளை, கோட்பாடுகளை கொண்டிருந்த தொழிலாளர் சமுதாயம் நாளடைவில் ஒவ்வொரு தொழிற்சங்க இயக்கத்தினுடைய தலைவர்கள், தொழிற்சங்க இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் தங்களுடைய பொருளாதார சூழ்நிலை காரணமாக தொழிற்சங்கத்தில் தொடர்ந்து செயல்பட முடியாமல் பின்தங்கி போனார்கள் என்பதுதான் வரலாறு. ஏன் இந்நிலை ஏற்பட்டது என்பதற்கு என்ற கேள்வி வரும்போது தொழிற்சங்கத்தினுடைய அந்த கொள்கைகள் மாறுபட்ட கொள்கைகளாக எப்படி 1880 1800களில் நடந்த அந்த கொள்கைகளையே இன்றளவும் நாம் கடைபிடித்து வந்தோமானால் அந்த கொள்கைகளுடைய தலைவர்கள் வகுத்து தந்த பாதையை பின்பற்றினோமானால் நாம் தொடர்ந்து இந்த நிலையைத்தான் சந்திக்க வேண்டிய வரும். நீங்கள் என்னிடம் ஒரு கேள்வி கேட்கலாம், அப்போது அந்த தலைவர்களெல்லாம் பின்பற்றியது தவறா என்ற கேள்வி வரும். நிச்சயமாக இல்லை. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், காரல் மார்க்ஸ் அவர்களும் லெனின் அவர்களும் அதுக்கு அடுத்தபடியாக வந்த தலைவர்களும் அந்த காலகட்டத்தில் அவர்கள் எடுத்த அந்த கொள்கை கோட்பாடுகள் சரி. அந்த காலகட்டத்தில் இருந்த ஆதிக்க வர்க்கத்தை எதிர்த்து நிற்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியதும் சரி. ஆனால் தற்போது நிலைமை அப்படி அல்ல. இன்று இருக்கிற நிலைமையில் ஒரு தொழிலாளி தனக்கு தேவையான உரிமைகளை, தனக்கு வாழ்வாதாரத்துக்கு தேவைப்படுகின்ற உரிமைகளை அவன் பெறுவதற்கு வழிகாட்டியாக அவனுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு உண்டான ஒரு தலைவர்களாக தொழிற்சங்க தலைவர்கள் இருக்க வேண்டும் என்ற சூழ்நிலை உருவாகி உள்ளது.
தொடர்ந்து ஒவ்வொரு தொழிற்சங்க கோட்பாடுகளும் மாறுபட்ட கருத்துக்கள் உருவாகி மாறுபட்ட தலைவர்கள் உருவாகின்றார்கள். இந்த மாறுபட்ட தலைவர்கள் உருவாகின்றார்களே ஒழிய தொழிலாளர்களுடைய வாழ்க்கை தேவை, அவர்களுடைய வாழ்வாதார தேவைகளை கடந்த 30 ஆண்டுகளாக பூர்த்தி செய்தார்களா என்றால் அந்த கேள்விக்கு பதிலேதும் இல்லை. ஒரு தொழிலாளியினுடைய வாழ்வாதார தேவைகள் குறிப்பிட்டபடி சொல்ல வேண்டுமானால் இன்றளவில் அமைப்பு சார்ந்த தொழிலாளர்கள் அவர்களுக்கு தேவையான ஊதியங்களை முழுமையாக பெறுகிறார்களா என்றாலும் வாழ்க்கை தேவைக்கு ஓரளவு நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வருமானத்தை அவர்களுக்கு கிடைக்கப் பெறுகின்றது. பெரிய அளவில் இல்லை என்றாலும் அவர்கள் வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கின்ற அளவுக்கு அவர்களுக்கு வருமானமும் மருத்துவ காப்பீட்டுகளும் இது வருங்கால வைப்பு நிதியையும் அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. இந்த நாட்டிலேயே மிகவும் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் யார் என்றால் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் தான். இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அன்றாடம் தங்களுடைய வருமானம், நிரந்தர வருமானத்தை குறிப்பிட்ட அளவு இன்று இந்த வருமானம் வரும் என்று நிர்ணயிக்க முடியாத காலத்தில் அவர்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள், ஓடி மறைந்தும் இருக்கின்றார்கள். இப்படி இந்த காலகட்டம் போய்கொண்டே இருந்தால் ஒரு காலகட்டத்தில் என்னவாகும்? தொழிலாளர் சமுதாயத்தினுடைய வாழ்வியல் கேள்விக்குறியாகும். இந்த கேள்விக்குறிக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையில் ஒரு தொழிலாளர் சமுதாயத்தை உயர்வடைய செய்யும் நோக்கத்தில் உழைத்து உழைத்து முதுகு தேய்ந்து தன்னுடைய வாழ்க்கையை இழந்த தொழிலாளர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக எத்தனையோ தொழிற்சங்கங்கள் கடந்த 25-30 ஆண்டுகளாக இருந்தாலும் கூட இந்த தொழிலாளர்களுக்கு தேவையான வாழ்வாதார தேவைகளை முழு அளவில் பெற்றுத்தரவில்லை என்பதுதான் சரியான உண்மை. அப்படி முழு அளவில் அவர்களுக்கு பெறுவதற்கான வழிவகைகளை ஏற்படுத்துவதற்காக உருவான ஒரு இயக்கம்தான் தமிழ்நாடு ஓட்டுநர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலச்சங்கம். இந்த தொழிற்சங்கத்தினுடைய பயணிக்கின்ற தலைவர்களாகட்டும், இந்த தொழிற்சங்கத்திலே பயணிக்கின்ற நிர்வாகிகளாகட்டும், இந்த தொழிற்சங்கத்திலே பயணிக்கின்ற மாவட்ட தலைவர்களாகட்டும், மாவட்ட நிர்வாகிகளாகட்டும், அனைவருமே அவரவர் தொழிலில் இருக்கின்றவர்கள்தான். யாரும் அரசியல் நிலையை சார்ந்தவர்களோ அரசியல் கட்சியை சார்ந்தவர்களோ தொழில் செய்யாத ஒருத்தர் இந்த தொழிற்சங்கத்தில் பதவி வகிப்பது மிகவும் சிரமம். ஏனென்றால் அடிப்படை கட்டமைப்பை அப்படி உருவாக்கப்பட்டுள்ளது. தொழில் செய்கின்றவர்கள் மட்டும்தான் இந்த தொழிற்சங்கத்தில் தலைவர்களாகவோ நிர்வாகிகளாகவோ மாவட்ட தலைவர்களாகவோ அல்லது செயற்குழு உறுப்பினர்களாகவோ அல்லது பொதுக்குழு உறுப்பினர்களாகவோ பதவி வகிக்க முடியும், உறுப்பினராகவே ஆக முடியும். இந்த தொழிலில் ஈடுபடுகின்றவர்கள் தொழில் சார்ந்தவர்கள் மட்டும்தான் இதில் உறுப்பினராக. அப்படி ஒரு வழிவகையை நாம் செய்து வைத்திருக்கின்றோம். எப்படி வழிவகை செய்துள்ளீர்கள் என்ற கேள்வி வரும். நமது சங்கத்தில் உறுப்பினராக சேர்க்கக்கூடிய பெரும்பாலான உறுப்பினர்களை அமைப்பு சாரா தொழிலாளர்கள், தமிழ்நாடு அரசாங்கத்தால் அமைக்கப்பட்டுள்ள அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலவாரியத்தில் இணைத்து விட்டுதான் அவர்களை உறுப்பினர்களாக நம்ம சேர்க்கின்றோம். ஒரு தொழில் செய்கின்ற உறுப்பினர், அந்த உறுப்பினர் அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரியத்தில் அவர்களை உறுப்பினர்களாக அனுமதித்து விட்டுத்தான் அவர்களை அதில் அந்த உறுப்பினர் அட்டையை வாங்கி கொடுத்தது பிறகுதான் அவர்களை நாம் இந்த நமது சங்கத்தில் உறுப்பினர்களாக இணைத்துக் கொள்கின்றோம். அப்படி ஒரு கட்டமைப்பை நாம் உருவாக்கி வைத்திருக்கின்றோம். அப்படி உருவாக்கும் போது அவர்கள் அந்த தொழில் செய்தவர்கள் மட்டும்தான் இந்த அமைப்பு சாரா தமிழ்நாடு அரசாங்கத்தால் அமைக்கப்பட்டுள்ள அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரியத்தில் உறுப்பினராக முடியும். அதில் உறுப்பினர் ஆனால் தான் தமிழ்நாடு ஓட்டுநர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலச்சங்கத்திலும் உறுப்பினராக முடியும். அப்படி ஒரு நிலையை நிர்வாக குழு உருவாக்கி வைத்திருக்கிறது. ஆகையால் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த தை திருநாளில் இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்களே, இந்த தையில் இருந்து தொழிலாளர் சமுதாயத்திற்கு ஒரு வழி பிறந்தாகிவிட்டது. நிச்சயமாக வழி பிறந்தாகிவிட்டது. உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது, கோஷம் போட்டு கொடி பிடித்து ரோட்டில் இறங்கி போராட வேண்டிய நிலை இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலையை நமது சங்கம் உருவாக்காது. நமது சங்கம் முழுமையாக அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அனைவரையும், முக்கிய நமது சங்கத்தினுடைய ஓட்டுநர் பெருமக்களையும் அமைப்பு சாரா தொழிலாளர்களையும் முழுமையாக தமிழ்நாடு முழுவதும் நலவாரியத்தில் இணைப்பதே நமது சங்கத்தின் முக்கிய நோக்கமாகும். அப்படி இணைக்கும் பட்சத்தில் நாம் வைக்கின்ற கோரிக்கைகளை தொடர்ந்து நாம் கோரிக்கை வைத்துக் கொண்டுதான் இருக்கிறோம். அந்த கோரிக்கையின் வெளிப்பாடாகத்தான் சில சலுகைகள் இப்போது நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. நான் தொடர்ந்து அந்த சலுகைகள் பற்றிய விவரத்தை கூறுகின்றேன். அந்த சலுகைகள் எல்லாம் நாம் கோரிக்கை வைத்தன் பலனாகத்தான் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இங்கே ஆளும் கட்சியிடம், ஆளும் தரப்பிடம், அரசாங்கத்திடம் நாம் தொழிலாளர்களாகிய நாம் அவர்களிடம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அழகான ஒரு வார்த்தை உண்டு கிறிஸ்டியாரிட்டியிலே, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். ஆனால் இந்த கடந்த ஒரு 25 ஆண்டு 30 ஆண்டுகளாக யாரும் தட்டவே இல்லை. அதை தட்டாத காரணத்தினால் சலுகைகள் நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. நலவாரியம் உருவாக்கப்பட்டு கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. இந்த தமிழ்நாட்டில் உள்ள எக்கச்சக்கமான அநேகம் பேர், லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கின்றார்கள். நலவாரியத்திலே எத்தனை லட்சம் தொழிலாளர்கள் இருக்கின்றார்கள், இந்த எண்ணிக்கையெல்லாம் கணக்கெடுத்து பார்த்தேன் நான். அந்த கணக்கில் பார்த்தால் இருக்கின்ற தொழிலாளர்களிலே 50% கூட இன்னும் பூர்த்தி செய்யப்படவில்லை. நான் உதாரணத்திற்காக ஓட்டுநர் பெருமக்களினுடைய எண்ணிக்கையை எடுத்துக்கொள்கிறேன். எண்ணிக்கை அளவிலே ஓட்டுநர் பெருமக்கள் தமிழகத்திலே எவ்வளவு பேர் இருக்கிறார்கள்? இன்றைய தேதி வரை 1,55,000 பேர் தான் இந்த ஓட்டுநர்கள் தனிநல வாரியத்தில் பதிவு செய்துள்ளார்கள். ஒரு சுமாரான கணிப்பு போட்டால் கூட ஓட்டுநர் பெருமக்கள் 8 லட்சம் பேருக்கு மேலே இன்று தமிழகத்திலே இருக்கின்றார்கள். அப்படி 8 லட்சம் பேர் இருக்கின்ற ஓட்டுநர்கள் 1,50,000 பேர் தான் பதிவு செய்திருக்கிறார்கள். அப்ப மீதி உள்ளவர்களாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அவர்களுக்கு ஏன் விழிப்புணர்வை ஏற்படுத்தி தரவில்லை? அரசாங்கம் தான் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டுமா?
தொழிற்சங்கங்களுடைய வேலை என்ன? தொழிலாளர்களுடைய வாழ்வாதார தேவைகளுக்காகத்தானே அந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலவாரியம் அமைக்கப்பட்டது. அந்த வாரியத்திலே கொடுக்கப்படுகின்ற தொகைகளை பெற்றுத் தருவதில் என்ன கஷ்டம் இருக்கிறது நமக்கு? நம்முடைய வேலை அதுவாகத்தானே இருந்திருக்க வேண்டும். அதை பெறுவதற்காக நாம் என்னென்ன போராட்டங்கள் செய்தோம்? சில பேர் தங்களுடைய வாழ்க்கையே இழக்க நேரிட்டது. அப்படிப்பட்ட ஒரு தியாகத்தினால் கிடைத்ததுதான் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலவாரியம். இந்த நலவாரியம் பெறுவதற்காக சிரமப்பட்டதில் நானும் ஒருவன் என்கின்ற ஒரு உரிமையிலே நான் இதை தெரிவிக்கின்றேன். எவ்வளவு பேர், எத்தனை தொழிலாளர்கள், அத்தனை தொழிலாளர்களும் தங்களுடைய உயிரையும் கொடுத்துத்தான் இந்த நலவாரியத்தை பெற்றிருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையை இழந்து தங்களுடைய குடும்ப வறுமையை கொண்டு தங்களால் செயல்பட முடியாமல் எத்தனை தொழிலாளர்கள், தொழிற்சங்க தலைவர்கள் அத்தனையும் இழந்துதான் இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலவாரியத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். இதை பெறுவதற்காக வீதி வீதி வீதியாக, கூட்டம் கூட்டமாக நாம் ஒவ்வொரு கூட்டங்களிலும் அரசாங்கத்தை வலியுறுத்தி வலியுறுத்தி கடைசியாக 1998ஆம் ஆண்டு இந்த நலவாரியம் அமைக்கப்பட்டது. அமைக்கப்பட்ட நாளிலிருந்து அந்த அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரியத்தில் அத்தனை தொழிலாளர்களையும் இணைக்க வேண்டும் என்று பதிவு பெற்ற தொழிற்சங்கங்கள் ஏன் அந்த கொள்கையை எடுக்கவில்லை? எதற்கெல்லாமோ போராட்டம் நடத்துகின்றோமே. தொழிலாளர்களுடைய வாழ்க்கை தேவையான, வாழ்வாதார தேவையான இந்த அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரியத்தை ஏன் நாம் அத்தனை தொழிலாளர்களும் இணைக்கவில்லை? தற்போது இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் உதவித்தொகைகளின் விவரங்களை இந்த நல்ல நாளில், இந்த தை திருநாளில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கட்டுமான தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் சலுகைகள், அந்த சலுகைகள் ஒவ்வொரு கட்டுமான தொழிலாளரும் தொழில் செய்யும் போது, அவர்கள் கட்டுமான தொழிலில் ஈடுபட்டிருக்கும் போது உயிரிழப்பு ஏற்பட்டால் அவர்களுடைய குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது தற்போது. அதே நேரத்தில் அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் விபத்தில் அவர்களுக்கு இறப்பு ஏற்பட்டால் அந்த தொழிலாளிக்கு, அந்த தொழிலாளியினுடைய குடும்பத்திற்கு தற்போது 2 லட்சம் ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது. இதை 5 லட்சமாக உயர்த்தி வழங்குவதாக மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் 2023-24 நிதியாண்டில் சட்டமன்றத்திலே மானிய கோரிக்கை எண் 32 அறிவித்துள்ளார்கள். அது என்ன காரணத்தினாலோ தற்போது தடைபட்டு நிற்கின்றது. அதற்கான முயற்சியையும் நமது தொழிற்சங்கம், எனது தலைமையிலான நமது தொழிற்சங்கம் மிக கடுமையாக முயற்சி செய்து அதை 5 லட்சமாக உயர்த்துவதற்கு உண்டான வழிவகைகளை தேடிக்கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அதை பெறுவோம் என்ற உறுதியினையும் உங்களுக்கு நான் வழங்குகின்றேன். அதே நேரத்தில் உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கு விபத்தில் அவர்கள் இறப்பு ஏற்பட்டால் 1,25,000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இயற்கை மரண உதவித்தொகையாக ரூபாய் 50,000-உம், அந்த மரணம் ஏற்படும் பொழுது செய்கின்ற கடமைகளுக்காக ஈமைக்கிரிகைக்காக ரூபாய் 5,000 ரூபாயும், ஒட்டுமொத்தமாக 55,000 ரூபாய் இயற்கை மரண உதவித்தொகையாக வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் தொழிலாளர்களுடைய குழந்தைகள் 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை இரு பாலாருக்கும் வருடத்திற்கு 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கு நாங்கள் ஒரு கோரிக்கை நமது சங்கத்தின் சார்பில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த 6ஆம் வகுப்பிலிருந்து 9ஆம் வகுப்பு வரை இந்த உதவித்தொகையை விட இது மேற்படிப்பு படிக்கின்ற குழந்தைகளுக்கு வழங்குங்கள். இதுதான் 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு இதை படிக்க வைப்பதற்காகத்தான் தொழிலாளர்கள் மிகவும் சிரமப்படுவார். அதே நேரத்தில் கல்லூரி படிப்பை தனது குழந்தைகளுக்கு கொடுப்பதற்கும் தொழிலாளர்கள் மிகவும் சிரமப்படுவார்கள். ஆகையால் இந்த தொகையை எடுத்துவிட்டு அந்த கல்லூரி தொகையும் மேற்படிப்பான அந்த உயர்கல்வி வழங்குகிற 10ஆம், 11ஆம், 12ஆம் வகுப்பு உயர்கல்வி உதவித்தொகைகளை அதிகப்படுத்துமாறும் நமது கோரிக்கை வைத்துள்ளோம். அதுபோல 10ஆம் வகுப்பு பயில கட்டுமான தொழிலாளர்களுக்கு 2400 ரூபாய் தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. அது ஓட்டுநர்கள், அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் நலவாரியத்தில் ரூபாய் அதாவது 10ஆம் வகுப்பு பயில்வதற்கு 1500 ரூபாய் பெண் குழந்தைகளுக்கு மட்டும் வழங்கப்பட்டு வருகிறது. 11ஆம் வகுப்பு படிப்பதற்கும் 12ஆம் வகுப்பு படிப்பதற்கும் தலா 1500 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து கல்லூரி உதவித்தொகையாக கட்டுமான தொழிலாளர்கள், அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் நலவாரியத்திலும் உடல் உழைப்பு தொழிலாளர்கள் நலவாரியத்திலும் ரூபாய் 4000 ரூபாய் கல்லூரி படிப்பதற்காக, அவரது தொழிலாளர்களுடைய குழந்தைகள் கல்லூரி படிப்பிற்காக ரூபாய் 4000 தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. அதுவே மேற்படிப்பு சென்றால், அதாவது கல்லூரியிலே அதாவது மேற்படிப்பு சென்றால் ஹையர் டிகிரி என்பார், அந்த உயர் படிப்புக்கு சென்றால் அதற்கு 5000 ரூபாயும், தொழிற்பட்ட மேற்படிப்பு, அதாவது டெக்னிக்கல் கோர்ஸ் அப்படிம்பாங்க, அந்த டெக்னிக்கல் கோர்ஸ் படிக்கக்கூடிய தொழிற்பட்ட மேற்படிப்பு படிப்பவர்களுக்கு 6000 ரூபாயும் வழங்கப்பட்டு வருகிறது. இதெல்லாம் இல்லாமல் பென்ஷன் நமதுடைய 59 வயதுக்கு மேலே, 60 வயதுக்கு மேலே தொழிலாளர்களுக்கு இன்றளவு 1200 ரூபாய் பென்ஷன் உதவித்தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பென்ஷன் உதவித்தொகையை 5000 ரூபாயை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடமும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களிடமும், மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களிடமும் நாங்கள் நேரில் சந்தித்து அந்த கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். சமீபத்தில் கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் பொன்குமார் அவர்கள் ஒரு கூட்டத்திலே வெளியிட்டுள்ள செய்தியிலே, அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு சீராக பென்ஷன் தொகையை 3000 வழங்க வேண்டும் என தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நான் கோரிக்கை வைக்கின்றேன் என்று பேட்டி கொடுத்திருந்தார்கள். அவர்களுக்கு நமது தமிழ்நாடு ஓட்டுநர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் நலச்சங்கத்தின் சார்பில் எனது மனமார்ந்த நன்றியை இந்த பதிவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் அவர்களுக்கு மேலும் ஒரு கோரிக்கையை நான் வைக்கின்றேன். இந்த 3000 என்பதை விட 5000 ரூபாய் என்பது தொழிலாளர்களுக்கு தேவையான ஒரு தொகையாக இருக்கின்றது. வயதான காலத்தில் தங்களுடைய மருத்துவ செலவுகளுக்காக, வேற எந்த செலவுகளுக்காகவும் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை நாடி இருக்கலாம். ஆனால் தங்களுடைய மருத்துவ செலவுகளுக்காக ஒரு அரசு மருத்துவமனையில் போய் அவர்கள் சிகிச்சை பெற்றாலும் கூட சில பேருக்கு அது இயலாமல் போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர்கள் மருத்துவ செலவை அவர்கள் குழந்தைகள் பார்த்து கொண்டாலும் அந்த மருந்துகளை வாங்குவதற்காகவாவது அந்த பணம் பயன்படட்டும் என்ற வகையிலே உன் அண்ணன் அவர்களுக்கு இந்த கோரிக்கையை நான் வைக்கின்றேன். அண்ணன் பொன்குமார் அவர்கள் தயவு செய்து அனைத்து தொழிலாளர்களுக்காகவும், அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காகவும் பென்ஷன் தொகையை 5000 வழங்குவதற்கு கோரிக்கை வைப்பதில் நீங்களும் இணைய வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு கோரிக்கையா அரசு தரப்பில் வைத்துக் கொண்டே இருக்கிறோம். இந்த கோரிக்கையெல்லாம் ஒரு நாள் நிறைவேற்றப்படும். இதெல்லாம் விடுங்க, நீங்க ஏங்க அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்துல சேரணும், அதனால என்ன முன்னேற்றம் வரும்னு ஒரு கேள்வி இங்கே எழுகின்றது. அந்த கேள்விக்கான பதிலை நான் சொல்கின்றேன். அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நல வாரியத்தில் நீங்கள் இணையும் போது அரசாங்கத்தினுடைய பதிவேடுகளில் தமிழகத்தில் எண்ணிக்கை அடிப்படையில் இத்தனை பேர் அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் நலவாரியத்தில் இணைக்கப்பட்டும் இருக்கின்றார்கள். அந்த இணைக்கப்பட்ட தொழிற்சங்கங்கள் யாரெல்லாம், எத்தனை தொழிற்சங்கங்கள் எண்ணிக்கை அளவில் இவர்களை இணைத்திருக்கிறார்கள் என்ற கணக்கெடுப்பு வரும்போது அந்த தொழிற்சங்க தலைவர்களை அரசு தரப்பில் அரசியல்வாதிகள், ஆளும் கட்சியினர் எல்லோருமே தொடர்பு கொள்வதற்கு முயற்சி செய்வார்கள். அப்படி முயற்சி செய்யும் போது அந்த முயற்சியின்பால் தொழிற்சங்க தலைவர்கள், இப்போ நான் ஒரு தொழிற்சங்க தலைவர்னா என் தரப்பில் இருந்து, எனது நிர்வாகிகள் தரப்பில் இருந்து பல்வேறு கோரிக்கைகள் நாங்கள் தொடர்ந்து வைத்துக் கொண்டே வருகிறோம், எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி தாருங்கள் அப்படின்னு நம்ம கேட்கலாம். இது கேட்கறதுக்கு நாம வழிவகை செய்வதற்கு வாய்ப்பாக நமக்கு அமையும். அது மட்டுமல்ல, ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிற்சமுதாயத்தை இந்த தொழிற்சங்கங்களுடைய பின்னாளில் இருக்கும்போது அரசு தரப்பிலும் அரசியல்வாதிகள் தரப்பிலும் அவர்களுடைய பார்வை நம் மீது விழுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பயணம் இத்தோடு நின்று போவதற்காக இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த தொழிற்சங்கம் எப்படி அரசியல் நிலைப்பாட்டுக்கும் ஒரு காலகட்டத்தில் வரும் என்பதையும் இத்தை திருநாளில் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதை முழுமையான தகவல்களை பதிவில் வெளியிட முடியாது. ஆகையால் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி, அனைவரும் வாருங்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலவாரியத்தில் இணையுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான வாழ்வாதார தேவைகளை பெற்றுத் தருவதில் முதலிடம் வகிக்கும் தமிழ்நாடு ஓட்டுநர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலச்சங்கம் இந்த வாழ்வாதார தேவைகளை பெற்றுத் தருவதற்காக முன்னேறி சென்று நாங்கள் எல்லாவற்றையும் அரசு தரப்பிலும் சரி, அரசியல்வாதிகள் தரப்பிலும் சரி, எல்லா தரப்பிலும் முறையிட்டு உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்து தருவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலவாரியத்தில் உறுப்பினர் ஆவதுதான் உங்களுடைய வேலையாக இருக்க வேண்டும். அதில் உறுப்பினராகுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.